பானலிங்கம். இந்த பானலிங்கத்தை பத்தி ஆல்ரெடி நம்ம சிவராத்திரி அப்ப பேசியிருக்கோம். இந்த பானலிங்கம் எங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கிட்ட வந்திருக்கிற பானலிங்கம் வந்து நர்மதா நதிக்கரையிலிருந்து நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இது ரெட் ஜாஸ்பர், அதனால செய்யப்பட்ட பானலிங்கம். பானலிங்கத்தை யா எவன் ஒருவர் பூஜிக்கிறாங்களோ பதினாறு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் கர்மாக்கள் எல்லாம் தீரும்னு நம்பப்படுது. நம்ம இந்த மாதிரி வாழ்க்கையில இருக்கிறவங்க, லௌகீக வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு செல்வ செழிப்பை கூட கொடுக்கக்கூடியதாம் இந்த பானலிங்கம். இந்த பானலிங்கத்து மேல பானலிங்கத்தை தண்ணியில, அதாவது வீட்டில் இப்போ நம்ம எங்கே போய் ஆற்று தண்ணிக்கு எல்லாம் போகிறது, வீட்டு தண்ணியிலேயே கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை அருந்தி கொள்ளலாம். நமக்குள்ளே இருக்கும் கெட்ட விஷயங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விபூதியினால் அர்ச்சிக்கலாம். தண்ணீர், இல்லை தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் எப்போவுமே சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் சிவலிங்கத்திற்கு நாங்கள் தண்ணியையோ பாலையோ விடும்போது நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படி. அந்த அந்த அதை விட பல மடங்கான பவர்ஃபுல் இந்த பானலிங்கத்துக்கு இருக்கும்.